அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 25/6/2025 இன்றைய ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். புதன்கிழமை 25/6/2025 மேசம் ராசி. மேசம் ராசி நண்பர்களே, வேலையாட்களால் வியாபாரத்தில் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். ஆகையால் இன்று நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, புதன்கிழமை உங்களது ராசிக்கான பலன்களை பற்றி பார்ப்போம். ரிஷபம் ராசி நண்பர்களே, பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களை. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களே, தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகத்தான் முடியும். அதிகாரிகளின் சந்திப்பு, அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். புதிய முயற்சிகளை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனமாக செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டியாளர்களை சமாளிக்க வேண்டியது வரும். எனினும் இறுதியில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களே, கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறப்பார்கள்.
வியாபாரத்தில் சில சுவிட்சங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று கடகராசி நண்பர்களே. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசி நண்பர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும் இன்று. உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். உங்களது வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாளாக இன்று அமையும் சிம்மராசி நண்பர்களே. நண்பர்களே, நம் அடுத்த பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ராசி உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலக்கழிக்கப்படுவீர்கள். சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் கன்னி ராசி நண்பர்களே இன்று. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் திடீரென எதையோ இழந்ததைப் போல் இருப்பீர்கள். தாயாரின் உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் கனிவாக பேசி வேலை வாங்குவீர்கள். கவனம் செலுத்துவ நீங்கள் செயல்பட வேண்டும். துலாம், இன்று குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார்கள். நல்லது விருச்சகம் ராசி நண்பர்களே. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத பணவரவு உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்தோசித்து உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கேற்ற. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. நீங்கள் யாரையும் யாருக்காகவும் எதற்காகவும் பணிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் சற்று கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் மறைமுக எதிரி போவார்கள். இன்று போராடி வெற்றி பெற வேண்டிய நாளாக அமையும் மகர ராசி நண்பர்களே. அடுத்ததாக நாம் எதிர்பாராத இருக்கும். இன்று தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். உங்கள் முயற்சிக்கு பங்குதாரர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். நண்பர்களே, நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியுடன் முடிய வேண்டும். நல்லதெல்லாம் நடக்க இறைவனை வேண்டி.
அங்க போய் எல்லாருமே உட்காந்து தூங்குவாங்க பைத்தியமாதான்.